வணக்கம், நான் உங்கள் தாரா. இது கனவுகளின் ராட்சசியே எபிசோட் நம்பர் 29. யார் அவள்? சூர்யா தாரகையிடம் பேச ஆரம்பிக்க அப்பொழுது அவனது போன் அலறவும் அதை எடுத்து பார்த்தவன் கட் செய்தான். மீண்டும் அவனது போன் அலறிக்கொண்டே இருக்க, அதை எடுத்துதான் என்னன்னு கேளுங்க சூர்யா என்று தாரகை சொல்லவும் அந்த போனை எடுத்து அட்டன் செய்து காதில் வைத்தான். நொடி பொழுதில் அவன் முகம் மாறியது. இப்போ எங்க இருக்க என்று கேட்டவன், சரி இரு வரேன் என்று சொல்லிவிட்டு போனை கட் செய்தான். தாரகையை பார்த்தவன், நீ வெயிட் பண்ணு தாரா, நான் வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு சூர்யா வேகமாக அங்கிருந்து வெளியே செல்ல தாரகைக்கு ஒன்றும் புரியவில்லை. இவ்வளவு வேகமா சூர்யா எங்க போறாரு என்று யோசித்தபடியே அவன் பின்னால் தாரகையும் செல்ல சூர்யா மண்டபத்திற்கு வெளியே சென்றவன் அங்கு ஒரு பெண்ணுடன் கோபமாக பேசிக்கொண்டிருந்தான். அவர்களை பார்த்த தாரகை, இவ்வளவு கோபமா யார்கிட்ட பேசுறாரு, யார் இந்த பொண்ணு என்று யோசித்துக் கொண்டிருந்தாள். அப்பொழுது அங்கு வந்த தினேஷ், என்னம்மா பண்ற, வாங்க கிளம்பலாம் என்று சொல்லவும், இதோ வரேன்னா என்று சொல்லி அவனோடு சென்று விட்டாள். எல்லோரும் கிளம்பி வீட்டிற்கு செல்ல சூர்யா தாரகையின் அருகில் வந்து உட்கார்ந்தவன் எதுவும் பேசாமல் அமைதியாகவே இருந்தான். அங்கே எல்லோரும் இருந்ததால் தாரகையும் அவனிடம் எதுவும் கேட்கவில்லை. திவாகரின் வீட்டிற்கு சென்றதும் சூர்யா நேராக தனது அறைக்கு செல்லவும் தாரகை திவாகர் குடும்பத்திற்கு சிறு சிறு உதவிகளை செய்தவள் அதன் பிறகு அறைக்கு சென்றாள். அங்கு சூர்யா பேக்கை எடுத்து வைத்து தனது துணிகளை அடுக்கிக் கொண்டிருந்தான். என்ன சூர்யா பண்றீங்க என்று தாரகை கேட்கவும், எல்லாத்தையும் பேக் பண்ணிக்கோ, கிளம்ப போறோம் என்று சூர்யா சொல்லவும் தாரகை நிமிர்ந்து பார்க்க அவன் முகம் இறுகி போய் இருந்தது. தனது பேண்ட் ஷர்ட்டை மாற்றிய சூர்யா பேக்கை எடுத்து வெளியே வைக்க தாரகையோ தனது துணிகளை அடுக்காமல், என்னாச்சு சூர்யா, ஏன் இப்போவே கிளம்புறோம் என்று கேட்கவும், அதான் கல்யாணம் முடிஞ்சிருச்சுல்ல, இனிமே இங்கிருந்து என்ன பண்ண போறோம் என்று இறுக்கமாகவே சொன்னான். ஏன் இப்படி பேசுறாரு சூர்யா, அந்த பொண்ணுக்கிட்ட பேசின அப்புறம் தான் இப்படி இருக்காரா என்று நினைத்த தாரகை அதை அவனிடமே கேட்டுவிடலாம் என்று எண்ணியவள், சூர்யா நீங்க பேசிட்டு இருந்தீங்களே அந்த பொண்ணு யாரு என்று கேட்கவும் அவளை பார்த்து முறைத்தவன், கேள்வி கேட்டே இருக்காம கிளம்பி வா என்றான் எரிச்சலாக. தாரகைக்கும் அவனது செயல்கள் மன வருத்தத்தை கொடுக்க அதற்கு மேல் பேசாமல் அமைதியாகிவிட்டாள் தாரகை. தனது உடைகளை எடுத்து வைத்த தாரகை பேகை எடுத்துக்கொண்டு கீழே வர அவர்களை பார்த்த திவாகரும் அவன் குடும்பத்தினரும், ஏன் சூர்யா இப்பவே கிளம்புறீங்க, இருந்துட்டு போலாம் என்று சொல்லவும், இல்லடா ஒரு முக்கியமான வேலை வந்துருச்சு, நாங்கள் கிளம்புறோம் என்றான் சூர்யா. ஏமா தாரகை, நீயாவது சொல்லக்கூடாதா சூர்யா கிட்ட என்று கேட்க, இல்லைண்ணா ரொம்ப அர்ஜென்ட், அதனால தான் கிளம்புறோம் என்று அவளும் சமாளிக்கவும், சரி பார்த்து ரெண்டு பேரும் பத்திரமா போயிட்டு வாங்க என்று திவாகர் சொல்ல, திவாகரின் அன்னை ஸ்வீட் பழங்கள் என்று ஒரு பை நிறைய எடுத்து வைத்தவர் அதனை கொண்டு வந்து தாரகையின் கையில் அன்பாக கொடுக்கவும் அதை மறுக்காமல் வாங்கி கொண்டாள் தாரகை.
தாரகையிடமிருந்து பேக்கை வாங்கி கொண்டு வந்த தினேஷ் அதனை டிக்கியில் வைத்தவன், நீ போய் கார்ல ஏறுமா என்று சொல்லவும் காரின் முன் இருக்கையில் சென்று கதவை திறக்க அங்கு அந்த பெண் உட்கார்ந்திருந்தாள். அவளை பார்த்த தாரகை அப்படியே நின்று கொண்டிருக்க சூர்யா பின்னால் உட்காரு என்பது போல் கண்ணை காட்டினான். ஒன்றும் புரியாமல் தாரகை சிலையென நின்றிருக்க தினேஷ் போய் உட்காருமா என்று சொல்லிக்கொண்டே முன்னிருக்கையில் பார்க்கவும் அதிலிருந்த பெண்ணை பார்த்த தினேஷின் உதடு அதிர்ச்சியுடன் காயத்ரி என்று உரைத்தது. தாரகை காயத்ரியா என்றவாறு தினேஷை பார்க்க அவனுக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. மூவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ள சூர்யா கார்ல ஏறு தாரகை என்று சொல்லவும் சரி என்றவள் காரின் பின் இருக்கைக்கு சென்று உட்கார்ந்தாள். சூர்யாவின் அருகில் வந்த தினேஷ், டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க என்று கோபமாக கேட்க, அதெல்லாம் நான் அப்புறம் சொல்றேன்டா, இப்போ நான் கிளம்பணும் என்று சொல்லவும், இங்கே பார் சூர்யா, நீ பண்றது எதுவும் சரியில்லை என்று தினேஷ் கோபப்பட அவனை பார்த்து முறைத்து கொண்டே காரில் ஏறிய சூர்யா அங்கிருந்து வேகமாக கிளம்பினான். சூர்யாவிற்கு அருகில் இன்னொரு பெண்ணை வைத்து பார்க்க தாரகைக்கு கோபமாக வந்தது. யார் இவ, நம்மளை பின்னாடி உட்கார சொல்லிட்டு அவளை முன்னாடி உட்கார வச்சிருக்காரு, இந்த சூர்யாவுக்கு அறிவே இல்லை என்று மனதிற்குள் திட்டிக்கொண்டே வந்து கொண்டிருந்தாள் தாரகை. தாரகையை திரும்பி பார்த்த காயத்ரி, ஹாய், நான் காயத்ரி என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொள்ள, நான் மிஸ்ஸஸ் தாரகை சூர்யா என்று சூர்யாவின் பெயரை சேர்த்து சொல்லவும் காயத்ரியின் உதட்டில் தவழ்ந்த புன்னகை சட்டென மறைந்தது. அதற்கு மேல் காயத்ரி எதுவும் பேசாமல் அமைதியாகவே வரவும் சூர்யாவும் வீடு வரும் வரை எதுவும் பேசவில்லை. தாரகைக்குத்தான் உள்ளுக்குள் போராட்டம் நிகழ்ந்து கொண்டிருந்தது. இவ யாரு, எதுக்காக சூர்யா கூட வர்றா, ஒருவேளை ஃப்ரெண்டா இருக்குமோ, அப்புறம் எதுக்கு சூர்யா அவளை பார்த்ததுக்கு அப்புறம் இவ்வளோ டென்ஷனா இருக்காரு என்று யோசித்து கொண்டே வந்து கொண்டிருந்தாள். வீடு வந்ததும் தாரகையை பார்த்த சூர்யா, நீ போ நான் வரேன் என்று சொல்ல, சூர்யா நீங்க என்று தாரகை கேட்கவும், நான் தான் வரேன்னு சொல்றேன்ல, இறங்கு என்று கடுமையான குரலில் சூர்யா சொல்லவும் தாரகை காரில் இருந்து இறங்கியவள் அவர்களது லக்கேஜை எடுத்துக்கொள்ள சூர்யா தனது காரை எடுத்துக்கொண்டு வேகமாக காயத்ரியுடன் சென்றுவிட தாரகைக்கு தான் இருப்பு கொள்ளவில்லை. தாரகை சூர்யாவிற்காக காத்து கொண்டிருந்தவள் அப்படியே சோஃபாவிலேயே தூங்கிவிட்டாள். இரவு வெகு நேரம் கழித்துதான் சூர்யா வீட்டிற்கே வந்தான். காலிங் பெல்லை அடிக்கவும் அரை தூக்கத்தில் எழுந்த தாரகை, வாங்க சூர்யா, எங்க போனீங்க, இவ்வளோ லேட் ஆகுது என்று கேட்கவும், நீ இவ்வளோ நேரம் எதுக்காக காத்துட்ருக்க, நீ தூங்க வேண்டியதானே என்று கேட்டான். பரவாயில்ல சூர்யா வாங்க என்றவள், சாப்பிட்றீங்களா என்று கேட்கவும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அறைக்குள் செல்ல, கொஞ்சமாக சாப்பிடுங்க சூர்யா, சாப்பிடாம படுக்கக்கூடாது என்று தாரகை சொல்லவும், அதான் வேண்டான்னு சொல்றேன்ல என்று சூர்யா கத்தவும் தாரகை அரண்டு போய் அப்படியே நின்று விட்டாள்.
சூர்யாவுக்கு என்னாச்சு என்று யோசித்தவள் அதற்கு மேல் அவனிடம் எதுவும் கேட்காமல் சென்று படுத்துக்கொள்ள அவனும் ஃப்ரெஷ் ஆகிவிட்டு வந்து படுத்தான். தாரகை அவனையே பார்த்து கொண்டிருக்க அவனோ தன் கண்களை மூடிக்கொண்டு படுத்திருந்தான். ஏதாவது கேட்டா திட்டுவான், சரி வேணாம் காலைல கேட்டுக்கலாம் என்று நினைத்தவள் அப்படியே உறங்கிவிட சூர்யாவிற்கு தான் தூக்கமே வரவில்லை. திரும்பி தாரகையை பார்க்க தாரகை அமைதியாக தூங்கிக் கொண்டிருக்கவும், இன்னைக்கே நிம்மதியா தூங்கிக்கோ தாரா, இதுக்கப்புறம் இந்த நிம்மதியான தூக்கம் உனக்கு கிடைக்குதோ இல்லையோ என்று சொல்லி கொண்டவன் தாரகையை பார்த்து கொண்டே படுத்திருந்தான். மறுநாள் காலை எழுந்த சூர்யா வழக்கம்போல் ஆபீஸிற்கு கிளம்பிக் கொண்டிருக்க அவன் அருகில் வந்த தாரகை சூர்யா என்று அழைக்கவும் என்ன என்று திரும்பி பார்த்தான். நேத்து ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்களே என்று கேட்டவள் ஆர்வமாக அவனது முகத்தையே பார்த்து கொண்டிருக்க என்ன சொல்லணும் என்றான் சூர்யா. விளையாடாதீங்க சூர்யா, நம்ம லைஃப் பற்றி பேசலான்னு நேற்று சொன்னீங்கல்ல என்று தாரகை ஆசையாக கேட்கவும், மறந்துட்டேன், ஞாபகம் வந்த அப்புறம் சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு சூர்யா ஆஃபீஸிற்கு கிளம்பவும் தாரகைக்கு ஏமாற்றமாகிவிட்டது. ஆஃபீஸிற்கு சென்ற தாரகை சோகமாக இருக்கவும் அவளை பார்த்த கதிர், என்ன தாரகை, என்ன இன்னைக்கு இவ்வளோ டல்லாக இருக்கீங்க? ஃபங்க்ஷன் போயிட்டு வந்தது டயர்டாக இருந்தால் இன்னைக்கு லீவ் எடுத்துக்க வேண்டியதானே என்று கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை கதிர் என்று சொல்லிவிட்டு தனது வேலையை பார்க்க ஆரம்பித்தாள். அப்பொழுது பூங்குழலியிடமிருந்து அழைப்பு வரவும் அதை ஏற்றவள், சொல்லுக்கா நல்லா இருக்கியா என்று கேட்கவும், அதெல்லாம் நான் நல்லா தாண்டி இருக்கேன், நீ என்ன பண்ற என்று கேட்டாள். நான் ஆஃபீஸில் இருக்கேன்க்கா என்று தாரகை சொல்லவும், சரி எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணடி, நான் ஸ்கூல் பசங்களை கூட்டிகிட்டு வெளியே வந்தேன், இங்கே ஏதோ ஸ்ட்ரைக்காம், இதுக்கு மேலே கார் பஸ் எதுவும் போகாதுன்னு சொல்லிட்டாங்க, இங்கேருந்து எப்படி போகிறதுன்னு தெரியல என்று சொல்லவும், சரிக்கா நீ ஒன்றும் பயப்படாத, இங்கே பக்கத்தில் கதிர் இருக்காரு, நான் அவர்கிட்ட கேட்டு எப்படி போகிறதுன்னு சொல்கிறேன் என்று சொல்லவும் அருகில் இருந்த கதிரிடம் அவர்கள் நின்று கொண்டிருக்கும் இடத்தை சொன்னாள் தாரகை. ஃபோனை வாங்கிய கதிர், ஹலோ, எங்கே நீங்கள் இப்போ கரெக்டாக இருக்கீங்கன்னு சொல்லுங்க என்று கேட்கவும், அது வந்து என்று யோசித்த பூங்குழலியால் அவள் நின்று கொண்டிருக்கும் இடத்தை சரியாக சொல்ல தெரியவில்லை. சரி பதட்டப்படாதீங்க, குழந்தைங்களை மட்டும் பத்திரமா பிடிச்சிட்டு நீங்கள் அங்கேயே இருங்க, நாங்கள் யாராவது நேரில் வந்து கூப்பிட்டு வர சொல்கிறேன் என்று கதிர் சொல்லவும் சரி என்று ஃபோனை கட் செய்தாள். தாரகை, அவங்க ரொம்ப இன்டீரியரில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன், யாராவது போய் தான் கூட்டிகிட்டு வரணும் என்று சொல்லவும், ஐயோ இப்போ எப்படி அங்கே போகிறது என்று யோசித்த தாரகை, ஒரு நிமிஷம் கதிர் என்று சொல்லிவிட்டு தனது ஃபோனை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தாள். வெளியே வந்தவள் சூர்யாவிற்கு ஃபோன் செய்ய அதை அட்டன் செய்யாமல் முதலில் கட் செய்தான் சூர்யா. மீண்டும் அவனுக்கு அழைக்க அதை கட் செய்யவும் தாரகை அழைத்து கொண்டே இருந்தாள். கடுப்பான சூர்யா அட்டன் செய்யவும், சூர்யா என்று தாரகை ஏதோ சொல்ல வர அவள் சொல்ல வருவதை காதில் வாங்காமல், கட் பண்ணா முக்கியமான வேலையில இருக்கேன்னு அர்த்தம், வை போனை என்று சொல்லிவிட்டு போனை கட் செய்து விட்டான். வேறென்ன செய்வது என்று புரியாமல் யோசித்து கொண்டு தாரகை நிற்கவும் அவளின் தவிப்பை பார்த்த கதிர், பேசாம நீங்களே போயிட்டு உங்க சிஸ்டரை கூட்டிட்டு வாங்களேன் என்றான் கதிர். ஐயோ கதிர், நானும் இந்த ஊருக்கு புதுசு, எனக்கு எப்படி போறதுனே தெரியாதே என்று சொல்ல சற்று நேரம் யோசித்தவன், சரி வாங்க நானே கூட்டிட்டு போறேன் என்று சொல்லிவிட்டு தாரகையை அழைத்து கொண்டு பூங்குழலி சொல்லிய இடத்திற்கு வந்து கொண்டிருந்தான். சிக்னலில் கதிரின் பைக் நிற்க எதேச்சியாக தாரகை திரும்பவும் ஆப்போசிட் ரோடில் சிக்னலில் நின்ற காரில் சூர்யா காயத்ரியுடன் இருப்பதை தாரகை பார்த்து விட்டாள். அவனை காயத்ரியுடன் பார்த்த தாரகைக்கு கோபம் தலைக்கேறியது. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். டாடா.